Pattukkottai Gunas தையல் கலைஞன். நம்ம கலையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம்.
Pattukkottai Gunas தையல் கலைஞன். இந்த கட்டிங் மெத்தடையும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வச்சுக்கணும். ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நம்ம வச்சுக்கிறோம், அதுதான் எக்ஸ்ட்ரா உள்ளது. இப்போ அந்த ரெண்டு இன்ச்சு வச்சோம் பாருங்கள், அதுலேருந்து அஞ்சரை இன்ச்சு இந்த ஷோல்ட்ரு, ஃபுல் ஷோல்ட்ரு வந்து அஞ்சரை இன்ச்சு, அஞ்சரை வச்சுட்டோமா. ஃபுல் ஷோல்டர் வந்து அஞ்சரை, அதில் வச்சு நேராக ஒரு கோடு, ஃபுல் ஷோல்ட்ரு அஞ்சரை, அஞ்சரை வச்சுட்டிங்க. முக்கத்தில் வந்து அரை இன்ச்சு குறைக்கணும். அது வந்து அந்த முக்கத்தில் பேக்கில் எவ்வளோ வைக்கிறோமோ அவ்வளோ வர்றதுக்காக அந்த முக்கத்தில் அரை இன்ச்சு குறைக்கிறது, அது குறைப்போம். அப்புறம் வந்து அஞ்சரை இன்ச்சு ஃபுல் ஷோல்ட்ரு, அஞ்சு இன்ச்சு முண்டா இறக்கம், இப்போ நாற்பது இருபது பத்து பாடி லூஸு. இப்போ அந்த உள்ளே போட்டிருக்கோம் பாருங்கள் கோடு கோடு, அந்த கோடு, இந்த கோட்டிலேருந்து பத்து இன்ச்சு வைக்கிறீங்க பாடி லூஸு பத்து, அந்த கோட்டிலேருந்து பத்து. நல்லா கவனமாக பார்த்துக்குங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துக்குங்க, உங்க அப்போ தான் ஈஸியாக புரியும். இந்த கட்டிங் மெத்தடையும் தெரிஞ்சுக்குங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு. இப்போ வந்து நாற்பது இருபது பத்து பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்ருக்கோம். மேலே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டோம். அங்கேருந்து பத்து இன்ச்சு, நாற்பது இருபது பத்து, பத்து இன்ச்சு வைக்கிறீங்க, பத்து வச்சுட்டோம். அப்படியே கோடு போடுறோம். கோடு போடுறீங்களா? கோடு போட்டாச்சு. இப்போ கீழே வந்து ரெண்டரை இன்ச்சுங்க, ரெண்டரை தையலுக்கு அரை, ரெண்டரை தையலுக்கு அரை, அவ்வளோதான். இப்போ வந்து பாயிண்ட் வந்து எதில் வருது பாருங்கள், முன் கழுத்துக்கிட்ட வருது பாருங்கள் பாயிண்ட்டு. எப்படி இது இதை வந்து அந்த ஆம்கோல் சைடு போகாமல் பாயிண்ட்டுக்கிட்ட வச்சுருக்கேன் பாருங்கள். வந்து மொத்தத்துக்கு வந்து பத்தரை பன்னெண்டரைக்கு பதிமூன்றரை வச்சுருக்கிறேன். மேலே இங்கேயும் தையலுக்காக பதிமூன்றரை அதில் ஒரு இது. இப்போ ரெண்டரை தையலுக்கு அரை. இப்போ அந்த கணக்குலேருந்து நான் அஞ்சு ஆறு தையலுக்கு சேர்த்து அஞ்சு ஆறு பிடிச்சி தைக்கிறதுக்கு அஞ்சு ஆறு. இப்போ அந்த கிராஸ் கோடு வருது பாருங்கள், அந்த கிராஸ் கோட்டிலேருந்து நாலு இன்ச்சு பாயிண்ட் அதோட அகலம் வந்து எதில் வருது பாருங்கள். இப்போ ரெண்டரை இன்ச்சு வருது பார்த்தீங்கன்னா அந்த கோட்டில், இந்த கோட்டில் ரெண்டரை வருது, நாலு இன்ச்சு அதில் ரெண்டரை வருது.
அந்த ரெண்டரையை நேராக அதை கனெக்ட் பண்ணி வைக்கிறோம். அங்கே இந்த ரெண்டரைலேருந்து கனெக்ட் பண்ணி அதில் வைக்கிறீங்க. இப்போ பாயிண்ட் வந்து அந்த இடத்துல தான் பாயிண்ட் பிடிக்கிறோம். மெயின் டாட்டோட பாயிண்ட் வந்து அந்த இடத்துல தான் பிடிக்கிறோம். முன் கழுத்துக்கிட்ட வருது பாருங்கள். இந்த மெத்தடுக்கு நீங்கள் இந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். இது வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து நாலரை இன்ச்சு மேலே கோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வருது. அந்த கோட்டிலேருந்து மேல் கோட்டிலேருந்து நாலரை இன்ச்சு வச்சுக்கிறீங்க. வச்சுட்டேன். கீழே இறக்கி வச்சிங்கன்னா நாலே முக்கால் வருது. கீழே இறக்கி வைக்கிறேன் பாருங்கள், நாலே முக்கால். அதுலேருந்து கணக்கு பண்ணி கீழேருந்து இறக்கி வச்சோம்னா நாலே முக்கால். இந்த கட்டிங் மெத்தடையும் பார்ப்போம் ஒரு ரவுண்டு. நாலு முக்கால் வருதா வந்துட்டு. இப்போ மூணாக பிரிக்கிறீங்க. மூணு பாகமாக பிரிச்சிடறோமா? பிரிக்கிறதுல வந்து இப்போ ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை இன்ச்சு இந்த முக்கத்துலேருந்து இந்த கீழே இறக்கத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு, அதுலேருந்து இதுலேயும் ஒன்று ஒன்றரை இன்ச்சு கீழே இறக்கத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கிறீங்க. இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூ மூணே கால் வருது, மூணே கால் வருது. அதே மாதிரி இங்கேயும் மூணே கால். இந்த பாக்கி பேலன்ஸு மூணே கால் வந்துருச்சு. இப்போ அங்கேருந்து என்ன பண்ணுறோம், பன் பன்னெண்டரை இன்ச்சு, பன்னெண்டரைன்னா பதிமூணு, பன்னெண்டரை பதிமூணு. அந்த இடத்துலேருந்து அந்த முன் கழுத்து வச்சுருக்கேன் பாரு, அங்கேருந்து பன்னெண்டரை. இங்கேயும் வந்து பன்னெண்டு பன்னெண்டரையா அந்த கோடு வருது பாருங்கள். அந்த கோட்டில் பன்னெண்டே முக்கா. அந்த கோட்டில் இந்த கோடு வருது பாருங்கள், அந்த கோடு அதில் பதிமூணு இன்ச்சு. அதாங்க நம்ம எல்லா கட்டிங்கும் சொல்கிற மெத்தட் தான், அதே மெத்தட் தான் அதை ஃபாலோ பண்ணுறோம். பதிமூணு அந்த கோட்டில் பதிமூணு. இப்போ அந்த இதுலேருந்து கீழே இறக்கத்துலேருந்து அந்த கிராஸ் கோடை எடுத்துக்கிறீங்க. நம்ம அந்த கணக்கு போட்டதெல்லாம் மார்க் போட்டாச்சு. அந்த மார்க்லேருந்து கரெக்டாக அந்த மார்க்கு அந்த மார்க்கு அதில் வச்சு கீழே இறக்கி அந்த மார்க்கில் வச்சு கீழே தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து வச்சு கரெக்டாக அந்த கோடு போட்டுக்கிறோம். அது மூணு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி, அவ்வளோதான். இப்போ ஒன்றரை, அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து இந்த உள்கோடு போட்டிருக்கோம் பாருங்க, அந்த உள்கோட்டிலேருந்து இதுலேருந்து அந்த ஒன்றரை இன்ச்சு வைக்கணும், அந்த உள்ள தள்ளி போட்ட கோட்டிலேருந்து. இப்போ ஆம்கோலுக்கு அந்த மார்க்கு, ஆம்கோல் டாட்டுக்கு ஆம்கோல் டாட்டுக்கு இந்த மார்க்கு பண்ணிக்கிறீங்க. பாயிண்ட் கிட்ட கரெக்டாக வச்சு பாயிண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம எப்படிலாம் சொல்லி கொடுக்கணும் அது மாதிரி பார்த்துக்குங்க. ஓ ஒன்றரை இன்ச்சு சரியா, ஒன்றரையில் முக்கால் இன்ச்சு பாதியில் போட்டுக்கிட்டோம், ஒன்றரை இன்ச்சு.
ஆமாம், அந்த ஸ்கேல் எப்போதும் போல் தான். நம்ம இதுக்கு ஒன்றரை இன்ச்சு வைங்க. இந்த மெ மெத்தடுக்கு ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். இங்கேருந்து ஒன்றரை, இங்கேருந்தும் ஒன்றரை, ஒன்றரை, அவ்வளோதாங்க. இங்கேருந்து அது மாதிரி ஒன்றரை வருது, ஒன்றரை வந்துருச்சு. பத்தரை பத்தரை இன்ச்சை கொண்டு போய் இந்த பாயிண்ட் இறக்கம் பத்தரை வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பத்தரை கோட்டில் கொண்டு போய் வச்சு மொத்தத்துக்கு உயரம் பதினாலு இன்ச்சு பார்த்துக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நா நா நாலு இன்ச்சு வருதுங்க. நாலு வருது. ஒன்று ரெண்டு மூணு நா நாலு மூணு நாலு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். சைடில் வந்து அந்த கிராஸ் பெல்ட்டு நாலு இன்ச்சு எடுத்தாகணும். சைடில் கிராஸ் பெல்ட்டு நாலு இன்ச்சு, மூன்றரை இங்கே குறைக்கணும். முன் சைடு வந்து குறைச்சி வரும், சின்னதாக வரும். இங்கே அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு வரும் சென்டரில் வந்து. மூன்றரை ரெண்டரை நாலு, இதான் கிராஸ் பெல்ட்டு. இந்த கணக்கை நீங்கள் போட்டு பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். இப்போ அழகாக அந்த கோட்டு மேலே தான் வெட்டிக்கிறோம். இந்த கட்டிங் மெத்தடும் ஒரு ஒரு தடவை பாருங்கள், போட்டு தச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை தைங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது மாதிரி நான் தச்சு கொடுத்துருக்குறேன், வந்து எல்லாருக்கும் செட் ஆகலை. பிடிச்சவங்க தைச்சிக்கலாம். நூறில் வந்து ஒரு பத்து பேருக்கு தான் இது வந்து பிடிச்சிருக்கு, பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் பிடிக்காது இந்த கட்டிங் மெத்தடு. பழைய மெத்தடு தான் பிடிக்கும். அதனால் இதையும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் அறுக்காத்து போட்டுக்கோங்க. தச்சு பாருங்கள். யாருக்கு பிடிக்கலையோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்குவோம். பிடிச்சவங்களும் சொல்லுங்கள். இன்னும் இதில் நிறையா நுணுக்கங்கள்லாம் இருக்கும், அதை சொல்லிடுறேன் அப்படியே. இப்போ சென்டரில் தான் நம்ம மார்க் பிடிக்கிறோம். இதில் தான் வந்து நம்ம சென்டர்லேருந்து தான் நான் ஒதுக்கி எடுத்தேன். இப்போ இது வந்து கிராஸ் கோடு போடலை, சென்டர் கோட்டிலேருந்து தான் நான் வந்து இந்த இதை பிடிச்சி காமிச்சேன் பாருங்கள். கரெக்டாக நேராக வருது பாருங்கள். இதெல்லாம் கரெக்டாக வந்துருச்சா? சென்ட்ரு கோடு தான். சென்ட்ரு கோட்டில் தான் நான் பாயிண்ட்டு வந்து நான் அகலம் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ ஆம்கோல் டாட்டு ஒரு தடவைக்கு நான் ரெண்டு தடவையாக பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக புரியும். ரெண்டு முறை மூணு முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சு போயிடும். அப்புறம் அந்த இது அவ்வளோதான். ஆம்கோல் டாட்டு கால் இன்ச்சு தான் பிடிச்சிக்கிறோம் ஆம்கோல் டாட்டு. அப்புறம் இந்த சைடு பட்டன் சைடு வர்ற டாட்டு, இந்த டாட்டை பாருங்கள், கவனமாக பார்த்துக்குங்க. இந்த மெத்தடுக்கு இது என்ன பண்ணுறோம், இப்படி மடக்கிக்கிறீங்க. அது துணியாக இருந்தாலும் சரி, இல்லை சாட்டாக இருந்தாலும் சரி, சாட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மடக்கி வச்சுட்டோமா, மடக்கி வச்சு அங்கேருந்து அதை வரி வைக்கிறீங்க. வரிக்கிட்டு பார்க்குறோம். அது என்ன பண்ண கேட்டிங்கன்னா கிராஸாக வரும் டாட்டு, பார்த்துக்குங்க. இந்த டாட்டு வந்து கிராஸாக வரும், கிராஸாக வரும். அப்போ தான் அந்த இது வந்து டாட்டு வந்து நேராக அது வந்து பிடிச்சி வரும்போது நேராக வந்துடும். ஆனால் கிராஸாக வரும். இப்போ இப்போ பிடிக்கும்போது கிராஸாக வரும். இந்த டாட்டும் பிடிக்கும்போது இந்த டாட்டும் பிடிக்கும்போது நேராக வந்துடும் எல்லாமே. இந்த மாதிரி இப்படி தான் டாட்டு பிடிச்சிக்கிறீங்க.
இது கிராஸாக வருது பாருங்கள். நேரு கோடு போட்டிருக்கிறேன், அந்த கோடை விட்டு இது கிராஸ் கோடு. இது கிராஸ் பெல்ட்டு இப்படி எடுத்துக்கிறீங்க. கிராஸ் பெல்ட்டுக்கு கீழே பாட்டத்துக்கு ஒரு கோடு போட்டாச்சு. இது வந்து மூன்றைக்கு நாலு இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்காக மூன்றைக்கு நாலு, மூன்றைக்கு நாலாக அங்கேருந்து கால் இன்ச்சு இவ்வளோ தள்ளி தையலுக்காக விட்டு அந்த தையலுக்காக விட்டுறீங்க கால் இன்ச்சு. இங்கே மார்க் பண்ணிக்கிறீங்க. அங்கேருந்து ஒரு மார்க்கு பண்ணிக்கிறோம் சைடுக்கு, சைடு தையலுக்கு. இப்போ நாலு நாலு மூன்றைக்கு நாலு, ரெண்டரைக்கு மூணு, நாலரைக்கு அஞ்சு, நாலரை இன்ச்சு, நாலுக்கு நாலரை, அவ்வளோதாங்க. அரை இன்ச்சு மட்டும் கூட சேர்த்து போட்டுக்கிறோம், அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த மெத்தடு வச்சு பார்த்துக்குங்க. போட்ட பிறகு சூப்பராக இருக்கும், தைச்சி பாருங்கள்.